வணக்கம் விவசாய சொந்தங்களே, KMS agriculture ஃபார்மிலிருந்து சரவணன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ கோடக்குருவை நட்டிருந்தது. இப்போ அறுவடை முடிஞ்சிட்டு, அறுவடை முடிஞ்சு மறுபடி நாற்று விட்டு இப்போ நடவு ஆகிட்டுருக்கு. ஆனால் இப்போ தான் வீடியோ போட முடிஞ்சிச்சு. இடையில கொஞ்சம் நிறையா வேலை, அப்புறம் கருது அறுவடை, அப்புறம் தேங்காய் வெட்டுறது, இந்த மாதிரி தொடர்ந்து வேலை. ஊரில் கோயில் திருவிழா வேறு, அதனால் வீடியோ போட முடியல. அதனால் இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து நெல் விளைச்சலை பற்றி சொல்லியிருந்தாங்க விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து. அப்புறம் நம்ம நண்பர் பாய் ஒருத்தர், அவங்க சூப்பராக இருந்துச்சு நெல் விளைச்சி, நாங்கள் டிபிஎஸ் பை இப்போ தான் முத முத போட்டோம், நல்லா இருந்துச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சோம்னு சொல்லியிருந்தாங்க. திருப்பதி சாரம் வந்து இப்போ கோடக்குருவைக்கு போட்டதில் நிறையா பேர், நிறைய நண்பர்கள் கொஞ்சம் டவுட் நிறையா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. நெல் நல்லா விளைச்சல் தான் எல்லாருக்குமே. அதே மாதிரி அது வந்து நான் நெல் அறுவடை டைம் வந்து சில பேர் நாள் கூட போகுமோ என்னமோன்னு சொல்லி நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நீங்கள் நாற்று நம்ம நாற்றாங்க தயார் பண்ணுற வீடியோ, நாற்று விடுறது எல்லாம் போட்டிருக்கோம். நாற்று நல்லா முறையாக தயார் பண்ணி தலையோ இல்லை சணப்பு தக்க பூண்டு விரைச்சோ இல்லை உளுந்து ஏதாச்சும் விரைச்சோ, பல தானியம்னு சொல்லுவோம்ல, உளுந்து இந்த மாதிரி ஏதாச்சும் விரைச்சி செய்யலாம். இல்லை சாணியர் இருந்தால் கூட அடிக்கலாம். நீங்கள் கூடுமான வரைக்கும் இந்த நடவு நேரத்துக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த காட்டாமணக்கு, வேப்பந்தழை, எருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வருது. எதிர்ப்பு சக்தி பேசிக்காக வந்துடுது. அந்த மாதிரி செஞ்சோம்னா நல்லது. நம்ம நாற்றாங்கல்ல அடியில் உரம் போட்டு அப்புறம் இடையில ஒரு தடவை உரம் போட்டு தான் நாற்று பயிரை வளர்ப்பாங்க. நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா குறைச்சலாக நீங்கள் ஒரு 15-20 நாள்லேயே பக்காவாக வளர்ந்துடும். உரம் போடுறதுக்கு தேவையே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். பயிரில் நம்ம வந்து மருந்து அடிக்கிற செலவு ரொம்ப குறையும், நல்லா எழுச்சியாக வரும். ஒரு 22 நாள் 23 நாளில் நீங்கள் நடுற மாதிரி பாருங்கள். 25 நாள் உள்ளே நட்டணும். இந்த இப்போ நாங்கள் சொல்கிற ஒவ்வொன்றும் நீங்கள் ஒவ்வொரு இதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா தான் நாங்கள் சொல்கிற விளைச்சல் வரும். நீங்கள் எது ஒன்று ஒன்றையுமே செய்யாமல், ஒரு உதாரணத்துக்கு வந்து நாற்றாங்கல் நாங்கள் தனியாக ஒதுக்க சொல்லி தனியாக தான் நாற்று விட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நிறையா பேர் வந்து இப்போவும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நாற்றாங்க கருதை அறுத்துட்டு அவசர அவசரமாக அதிலேயே ஒரு இடத்த உழுது அதிலேயே நாற்று விட்றாங்க. ஒரு 4 நாள் 5 நாளில் கருது மிஷினில் வச்சு நம்ம அறுக்கும்போது ஏகப்பட்ட நெல் அதில் கொட்டி போயிடும். அது நம்ம விடுற நெல் இப்போ, ஏன்னா இந்த போகம் நம்ம திருப்பதி சாரமோ இல்லை ஏதோ கோ 51 ஏஎஸ்சி ஏதோ ஒரு உங்கள் ஏரியாவில் ஏதோ ஒரு நெல்லை நீங்கள் நட்டிங்கன்னா அடுத்த போகம் வேறு நெல் தான் நடுவீங்க. அப்படி நடும்போது இந்த நெல்லும் அந்த நெல்லும் கலந்து போயிட்டுனா விளைச்சல் கண்டிப்பாக பாதிக்கும். அதனால தான் சொல்கிறோம், இந்த மாதிரி நீங்கள் நாற்றாங்களை கண்டிப்பாக ஒதுக்கிடுங்க. நீங்கள் நாற்று விடுறதும் ரொம்ப பெரிய இடமா ஒதுக்க வேண்டியதில்லை. இப்போ வந்து இந்த ஹிந்திக்காரவங்க, அதாவது வடக்கேருந்து இந்த பீகார், வெளி மாநிலத்துலேருந்து வந்து நிறைய பேர் நடவு செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த ஊரில் பொம்பளை ஜனங்க வச்சு நடவு நடுறது வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம ஒரு மூட்டை, அதாவது ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை முன்னாடி விட்டோம். இப்போ 2.5 மாவுக்கே ஒரு பை, அதாவது 30 கிலோ மூட்டை ஒரு பை விடுற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க நட்டாங்கன்னா, அந்த வடக்கிருந்து வடக்கன்ஸ் நட்டாங்கன்னா ஒரு 2 ஏக்கருக்கு ஒரு பை விட்டால் போதும். அந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். செலவு நமக்கு கம்மியாகுது. நம்ம ஊரில் உள்ள ஜனங்களை வச்சு நடும்போது அவங்க ஏக்கருக்கு 21 ஆள் கேட்குறாங்க. அப்புறம் சம்பளம், இந்த டீ செலவு, வடை செலவு, நாற்று பறித்து நம்ம கொண்டாந்து வைக்கிறதுக்கு உள்ள செலவு, இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஏக்கருக்கு 25,000 30,000த்துக்கிட்ட வந்துடுது ஒரு ஏக்கருக்கு. ஆனால் இந்த வடக்கே உள்ளவங்க ஹிந்தி பேசுகிறவங்கள வச்சு நட்டோம்னா ஒரு ஏக்கருக்கு 4,500 பணம் கேட்குறாங்க. அப்புறம் நம்ம அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு நம்ம அரிசியையும் இந்த கேஸ் சிலிண்ட்ரு ரெண்டும் கொடுக்கணும். அவ்வளோதான், வேறு எந்த செலவுமே கிடையாது. டீ வடையோ இல்லை எக்ஸ்ட்ரா வேறு எந்த செலவுமே கிடையாது. நாற்று பறித்து அவங்களே கொண்டாந்து நட்டுட்டு போயிடுறாங்க. இந்த மெத்தடு ரொம்ப அவங்க நடவும் ஓரளவு நல்லா தான் நட்டுருக்காங்க. இப்போ இந்த எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த அறுத்துக்கிட்டு இருக்க வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வந்து அவங்க நட்டது தான். திருப்பதி சரம் தான் அவங்க நட்டது தான். நெல் ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. இப்போ அதாவது ரொம்ப உங்களுக்கு அதிக விளைச்சல்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது. நல்லா இருந்துச்சு, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, நல்லா இருந்துச்சு. ஏன்னா இது வந்து சுத்தமாக மழை, கோடகுருவையில் வந்து சுத்தமாக மழையே பெய்யலை. தை மாதத்துலேருந்து தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி சுத்தமாக மழையே கிடையாது. இப்போ வைகாசி கடைசியில் தான் நல்ல மழை, அதாவது அறுவடைக்கும் கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருந்துச்சு நிறைய பேருக்கு. அது சரியான மழையாக பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் அது இந்த மழை இடையில ஒரு மழை பெஞ்சிருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இது வந்து கரெக்டாக நீங்கள் அந்த நிறைய நண்பர்கள் டவுட்டு என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எத்தனை நாளில் அறுக்கிறது? கரெக்டாக நீங்கள் 22 23 நாளில் நட்டிருந்தீங்கன்னா 118 நாள் 120 நாளில் கண்டிப்பாக அறுவடைக்கு வந்துடும். நாள் பயிரில் அதிகமாக போக அதிகமாக போக உங்களுக்கு அறுவடை டைம் கூட போகும். இந்த மாதிரி வரும்போது எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இது ஏக்கருக்கு ஒரு 38 மூட்டை வந்துச்சு. 38 மூட்டை வந்து நான் சொல்கிறது 60 கிலோ மூட்டை வந்துச்சு. டிபிஎஸ்சில் 40 கிலோ பைக்கு வந்து 57 பை, அதாவது 41 கிலோ. இது வந்து நம்ம இப்போ நெல் விலை வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 1400 கிட்ட வந்துடுச்சு. நம்ம இப்போ மறுபடியும் வந்து நம்ம மத்திய கவர்மெண்ட்டு ஒரு 113 ரூபா ஏற்றிருக்காங்க. இவங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சேர்த்து 130 ரூபா ஏற்றிருக்காங்க. இதெல்லாம் டோட்டல் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 1470 ரூபாய்க்கிட்ட வந்துட்டு. அதாவது இப்போ நம்ம நடுறோம் பாருங்க குருவை, அது அறுவடைக்கு வந்துடும். அப்படிங்கும்போது ஒரு நம்ம 60 கிலோ மூட்டை வந்து 1500 ரூபா ரேட்டுக்கு வருது. அப்படிங்கும்போது ஒரு 12 மூட்டைன்னு வச்சுக்கோங்களேன். 12 மூட்டைனாவே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 18,000 ரூபா ரேஞ்சுக்கிட்ட வந்துடுது. நமக்கு எல்லா செலவுமே இப்போது எல்லா செலவுமே ஒரு 6,000 7,000 நம்ம முடிக்கணும். செலவை சிக்கனமாக பண்ணி ஓரளவு நம்ம செஞ்சோம்னா தான் நமக்கு ஓரளவு லாபம் கிடைக்கும். நம்ம செலவை வந்து ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டோம்னா நமக்கு லாபம் கம்மியாக போயிடும். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் மெனக்கடுறோம் அதுக்கான இது மொத்தம். ஆனால் மற்ற இதில் வந்து நம்ம இந்த கடல, உளுந்து, தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க எல்லாத்துலேயும் வந்து எல்லாத்தையும் கணக்கு பண்ணும்போது பெஸ்ட்டு வந்து நமக்கு நெல் ஓரளவு ஓகே தான். இப்போது நெல் விலை இன்னும் கொஞ்சம் ஏற்றினா கூட நல்லது தான். அந்த செலவு அதிகமாக போயிட்டே இருக்குது. நீங்கள் இப்போ நடவு நட்டு அறுத்தவங்க எல்லாருக்குமே அது முடிஞ்சு போணுச்சு. இப்போ நாற்று விடணும்னு நினைக்கிறவங்க, நாங்கள் நாற்று விடுற வீடியோ நாங்கள் ஏற்கனவே போட்டோம், அதை பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள். நாற்று நல்லா நாற்றாங்க பக்காவாக தயார் பண்ணி நாற்று விட்டுருங்க. இப்போ விடுற நெல் எது பெஸ்ட்டாக நீங்கள் விடணும்னா AST 16 குண்டு ரகம் அது. அதுலேயும் அது கவர்மெண்ட்லேயும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் வரல டெப்போக்கெல்லாம். நாங்கள்லாம் வெளியில் வாங்கி விட்டுட்டோம். கோ 51ன்னு சொல்லி ஒரு நெல் அதுவும் விட்றாங்க. உங்கள் ஏரியாவில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் நாற்று இந்நேரம் விட்டுருக்கணும். நாற்று நான் அதுக்காக தான் நாங்கள் நாற்று விடுற வீடியோ முன்னாடியே போட்டுட்டோம். இப்போ நடவு ஆகிட்டுருக்கு. போர் செட் வச்சுருக்கவங்க மட்டும் தான் நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆற்றுல தண்ணி வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஆகஸ்ட்டு செப்டம்பரில் கண்டிப்பாக வந்துடும்னு சொல்கிறாங்க. ஏன்னா பருவமழை இங்கே ஆரம்பிச்சிருச்சு. இப்போயே கபினி அணைக்கெல்லாம் வரத்து ஒரு 20,000 வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் துணிச்சலாக நம்ம நடவு நடலாம். நடவு நடுறதுக்கு முன்னாடி நாங்கள் சொல்லியிருக்க முறையில் பயன்படுத்திக்கங்க. நாற்றாங்க நல்லா தயார் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நம்ம நாற்றுல தயார் பண்ணிட்டோம்னா நமக்கு எல்லா செலவுமே மிச்சம். அடியில் வந்து நீங்கள் உரம் போடுறது ஒவ்வொரு தடவையும் ஒரு மாற்றி போட்டுக்கோங்க. ஒரு அதாவது குருவைக்கு இப்போ கோடை குருவைக்கு நீங்கள் அடியில் டிஏபி போட்டிங்கன்னா அடுத்தது இப்போ குருவைக்கு காம்ப்ளெக்ஸ் போடுங்க. அந்த மாதிரி பாக்டம்பாஸ் போடலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் போடுங்க. அடியிலேயே சில பேர் யூரியா பொட்டாசெல்லாம் அடியிலேயே சில பேர் போடுறாங்க. அந்த மாதிரி போட வேண்டியதில்லை. நீங்கள் அடியில் வந்து நம்ம அடி சாணி எருவு அடிக்கிறது, தக்க பூண்டு விதைக்கிறது, சணப்பை வச்சு ஆர்கானிக் முறையில் பண்ணுறதை பற்றி நான் அதை பற்றின இதை அது மாதிரி நம்ம செய்கிற முதல்ல வந்து ரசாயன உரத்தை பற்றி பேச வேண்டியதில்லை. அது ரொம்ப பெஸ்ட்டு. அதான் நம்ம ரசாயன முறையில் வந்து செய்யும்போது தான் நாங்கள் இதை சொல்கிறோம். ஏன்னா அடியில் நம்ம உரம் போடாமல் எதுவும் எருவும் அடிக்காமல் எதுவும் செய்யாமல் கண்டிப்பாக விளைச்சல் எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா போதும். அடியில் யூரியாலாம் போட வேண்டாம். நிறையா பேர் வந்து இப்போ இந்த டிஏபி இதெல்லாம் ஒரு 1500 ரூவா ரேஞ்சில் விற்கிது. யூரியா மட்டும்தான் உங்களுக்கு 270 ரூபா, 260 ரூபா, 270 80 கிட்ட விற்கிதுன்னு சொல்லி யூரியா அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரி பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு அடுத்தது நடவு நெல் நுண்ணூட்டம் வந்து 2.5 கிலோ பேக்கிங்கில் கவர்மெண்ட்லேயே கிடைக்கிது. அதை பற்றி நாங்கள் சொல்லியிருந்தோம். அதில் வந்து போராக்ஸு, இந்த துத்தநாகம் சத்து, அந்த சத்து எல்லாம் ஏற்கனவே நம்ம நிலத்தில் உள்ள சத்தையும் எடுத்து கொடுக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய நண்பர்கள் அதை பற்றி கேட்டிருந்தாங்க. நான் சொல்லி நிறைய பேர் வாங்கி பயனடைஞ்சாங்களாம். ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் அந்த மாதிரி ஒரு நுண்ணூட்டம் வந்து வாங்கி அதை நம்ம உரத்தில் கலக்காமல் அதை நீங்கள் மணல்லையோ இல்லை சாணி எருவுலையோ கலந்து அந்த மாதிரி போட்டு விட்ருங்க. அடுத்து 15 நாளில் உரம் போட்டிங்கன்னா போதும். 30, 25, 30 நாளில் நீங்கள் பொட்டாஸ் கலந்து போடலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எதிர்பார்க்குற விளைச்சல் கண்டிப்பாக வந்துடும். இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். நாங்கள் வீடியோ வந்து விளக்கமாக, சில பேர் வந்து ரொம்ப லென்த்தாக போகுது, சுருக்கமாக போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுருக்கமாக இல்லை, விவசாயத்தை பற்றி தெரியாமல் ஏதாச்சும் ஒரு 4 பேர் இதை நாங்கள் சொல்கிறத வச்சு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும். அவங்களுக்காக தான் விளக்கமாக அப்புறம் இதுலேருந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எங்களுக்கு யூடியூப்லேருந்தெல்லாம் ஒன்றும் வருமானம் வர்றதா நினைக்க வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி ஆதரவு கொடுங்க. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை லாபகரமாக மாற்றணுங்க தான் எங்களோட நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.